தோழர் குண்டுமலை அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில செயலாளர் அருமை தோழர் ஆ ஜீவானந்த் அவர்களே, தொழிற்சங்கத்தினுடைய யூடியூசினுடைய மாநில தலைவர் தோழர் ராஜேந்திரன் அவர்களே, மற்றும் இந்த எனக்கு முன்பாக பேசி அமர்ந்திருக்கக்கூடிய நகர ஒன்றிய தாலுக்கா மற்றும் இடைக்கமிட்டியினுடைய தோழர்களே, இறுதியாக நன்றி உரை கூறுவதற்காக இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தினுடைய புரட்சிகர சோசியல் கட்சியினுடைய மாவட்ட செயலாளரும் மதுரை ஐ மதுரையினுடைய வழக்கறிஞராக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய தோழர் விஜயகோபால் அவர்களே, மற்றும் என்னோட பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தினுடைய புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய அருமை தோழர் மணிகண்டன் அவர்களே, மற்றும் புதிதாக தேர்வு செய்யப்பட்டிருக்கக்கூடிய புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கக்கூடிய புரட்சிகர இளைஞர் முன்னணி தமிழ்நாடு மாநில குழு சார்பாகவும் புரட்சிகர சோசியல் கட்சியினுடைய மாநில குழு சார்பாக முதல்ல நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இங்கே பேசியிருக்கக்கூடிய அனைத்து தோழர்களும் விரிவாகவும் அவர்களுக்கு உண்டான தோரணையிலே இங்கே இருக்கக்கூடிய மத்திய மாநில அரசுகளை கண்டித்து பேசியிருக்கிறார்கள். நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் பேச போகிறதில்லை, ஏன்னா எல்லா தோழர்களும் அதிகமாக பேசிட்டாங்க. காலத்தின் சூழலை கருதி இன்றைக்கு இருக்கக்கூடிய மூணு தீர்மானங்களை முன்மொழிந்து பொதுக்கூட்டம். இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதானமான இருக்கக்கூடிய மத்தியிலே ஆளக்கூடிய மோடி அரசு இந்த எஸ்ஐஆருங்கிற ஒரு சட்டம். இந்த எஸ்ஐஆருங்கிறது என்ன, வாக்காளருடைய இன்றைக்கு இருக்கக்கூடிய நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு இருக்குது, பேன் கார்டு இருக்குது. இதை வைத்து நம்ம எல்லாமே இப்போ ஒவ்வொரு அரசு என்னென்ன அங்கீகாரம் கொடுக்குதோ அதை வைத்து நம்ம ஓட்டு போட்டுட்டு இருக்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அடைந்ததுக்கு முன்பு மிட்டா மிராசுகளும் ஜமீன்தார்களும் அவர்கள் மட்டுமே ஓ ஓட்டளித்து கொண்டிருந்தார்கள். இந்தியாவில் இருக்கக்கூடிய மிட்டா மிராசுகளும் பார்த்தீங்கன்னா நூறு ஏக்கரா ஐம்பது ஏக்கரா காடு வச்சிருந்தவங்க மட்டும்தான் ஓட்டு உரிமை இருந்தது. இந்திய சுதந்திரம் அடைந்த பின்பு அதே நிலை தான் நீடித்தது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் பல்வேறு கட்ட போராட்டத்தினுடைய வழி வடிவாக தான் இன்றைக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தால் ஒரு மாணவன் இன்றைக்கு இளைஞர்களுக்கு பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தால் வாக்குரிமை அளிக்கப்பட்டது. அதாவது கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்தால் கொண்டு வந்து இன்றைக்கு இந்தியாவில் பிறந்த ஒவ்வொரு குடிமகனும் பதினெட்டு வயது அடைந்த பூர்த்தி அடைந்திருந்தால் வாக்குரிமை இரு செலுத்தலாம் என்ற ஒரு சட்டத்தை நடைமுறைப்படுத்தப்பட்டது.
ஆனால் இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய மோடி அரசு அதனுடைய வகையறா ஆர்எஸ்எஸ் கும்பலும் இந்துத்துவா கும்பலும் இன்றைக்கு அதை பின்னோக்கி இழுத்து கொண்டு போகிறார்கள். இந்த சங் பரிவாரங்களும் ஆர்எஸ்எஸ் கும்பலும் பிஜேபி போன்ற இருக்கக்கூடிய இந்த மத்தியிலே இருக்கக்கூடிய மோடி அரசு அந்த சகாக்கள் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சிலே ஆர்எஸ்எஸ் இங்கு உருவாக்கப்பட்டது இந்தியாவிலே. அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு நூறு ஆண்டுகள் இந்த ஆர்எஸ்எஸ் அடைந்து விட்டது. இன்றைக்கு தமிழகத்திலே ஒரு பூகம்பத்தை கிளப்புகிறார்கள். இன்றைக்கு தீபம் என்று சொன்னால் திருவண்ணாமலை மாவட்டத்திலே இருக்கக்கூடிய அந்த கார்த்திகை தீபத்தை எல்லாம் சொல்லுவார்கள். திருவண்ணாமலை அண்ணாமலையார் தீபம் என்று சொல்லுவார்கள். புதிதாக இன்றைக்கு இன்றைக்கு திருப்பரங்குன்றத்திலே ஒரு தீபத்தினுடைய கலவரத்தை உற்பத்தி செய்து இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த சகோதரத்துவத்தையும் சமத்துவத்தையும் சீரழிக்கும் விதமாக இந்த ஆர்எஸ்எஸ் கைக்கூலியாக இருக்கக்கூடிய பாஜக இது முன்முயற்சி எடுக்கிறது. இதையே தட்டி கேட்கக்கூடிய இடதுசாரி இயக்கங்களும் மற்றும் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய முன்னைக்கு முன்னாள் முதல்வராக இருந்த அம்மையார் அவர்கள் அவர்கள் சொன்னார்கள், இன்றைக்கு ஜெயலலிதா அவர்கள் இருந்திருந்தால் இன்றைக்கு இந்த ஆர்எஸ்எஸ் எல்லாம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே காலும் ஊன்றிருக்காது. அந்த அம்மா ஒரு பிராமணர் வகுப்பை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் இந்தியாவிலே ஒரு மத சார்மைக்கு எதிராக இருந்து போராடியவர்கள். நான் இருக்கக்கூடிய இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள், நானும் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவன் தான், அந்த அடிப்படையில் சொல்கிறேன். வாய் மூடி மௌனமாக இருக்கக்கூடிய இந்த எடப்பாடி போன்றவர்களெல்லாம் ஆர்எஸ்எஸ் கைக்கூலியாக இருந்து இந்த மக்களை பிளவுபடுத்தக்கூடிய வேலையை இந்த சங் பரிவாதனை என்ன நினைக்கிறதோ, ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்கிறதோ, அமித்ஷா என்ன நினைக்கிறதோ அதை செய்து காட்டி கொண்டு இருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் அதை வந்து தொடர்ச்சியாக நம்ம என்னதான் சொன்னால் நூறாண்டு கால கனவுகளை இன்றைக்கு தொண்ணூறு ஆண்டுகளை அவர் எட்டி பிடித்து விட்ட ஒரு மம்மதியில பேசி கொண்டு இருக்கிறார்கள். அதே போல தமிழக அரசு இதில் முழு கவனம் செலுத்த வேண்டும். இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் எது மத்திய அரசு எந்த சட்டத்தை போட்டாலும் வாய் மூடி மௌனமாக இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய அவல நிலைக்குத்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் மௌனம் காத்துக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு தொழிலாளர் சட்டத்தை என்று சொன்னால் நாற்பத்தி நாலு சட்டம், அந்த நாற்பத்தி நாலு அந்த சரத்தை இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டது. இந்த நான்கு சட்டமாக இருக்க தொகுப்பை அதை சுருக்குகிறார்கள் நான்கு சட்டமாக. இன்னாருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக முதல்வர்கள் இந்த தொழிலாளருக்காக நான் அரணாக இருக்கிறேன் என்று சொன்ன சொல்லக்கூடிய முதல்வர் அவர்களே, நாங்கள் புரட்சிகர சோசியல் கட்சி சார்பாகவும் புரட்சிகர இளைஞர் சார் ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்கள் மைத்திலே நாங்கள் வைக்கிறோம். என்ன, ஏன் இந்த சட்டத்துக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் ஒரு நாள் நீங்கள் ஒரு பந்து அறிவிக்கக்கூடாதா? இந்த தொழிலாளத்தை பாதுகாக்கக்கூடாதா? இதையெல்லாம் இந்த அமைச்சர் தமிழகத்தினுடைய முதல்வர்கள் செய்தி சாய்க்க மாட்டார். ஏதோ கண் துடைப்புக்காக அந்தந்த அவங்க அரங்கத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை சங்கத்தை வைத்துக்கொண்டு நீங்கள் போராடுங்கள், நீங்கள் போராடுற மாதிரி அந்த கம்யூனிஸ்ட்காரங்களோட சேர்ந்து போராடுங்க, நான் பின்னாடி இருந்து நாங்கள் மத்திய அரசு என்னென்ன சொல்லுதோ அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான். இன்றைக்கி கல்வி கடன் மட்டுமே பேசுகிறாரு. கல்வி கடன் மட்டும்தான் இன்றைக்கி இந்த இந்த தமிழகத்துக்கு பிரதானமா?
புதுசு புதுசாக ஒரு சட்டத்தை தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதல்வர்கள், இதே இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பத்திரத்துறை அமைச்சர், இன்றைக்கு பத்திரப்பதிவுத்துறையில் எத்தனை ஆயிரம் ஊழல் நடக்கு தெரியுமா? கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி கூட ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு நிலப்பிரச்சனை சம்பந்தமாக கிருஷ்ணகிரி மாவட்ட குழு சார்பாக ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம். அந்த ஆர்ப்பாட்டம் நடத்திய பின்புதான் அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் கூப்பிட்டு வச்சு பேசி அதை சீர் சமைக்கிறார்கள். ஏன் இந்த பத்திரத்துறை அமைச்சருக்கு எந்த இடத்துல இதை எப்படி எந்தெந்த நிலம் இருக்குது, யார் யார் பேரில் பதிவு இருக்குது, இதெல்லாம் தெரியாதா? இதையெல்லாம் வரக்கூடிய காலகட்டத்திலே அதை தமிழக அரசு இதை செவிசாய்த்து இதை ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல் பல்வேறு துறைகளிலும் ஊழல் இருக்குது. ஊழல் இல்லாத துறையெல்லாம் எதுவுமே கிடையாது. ஊழல் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்கிறது. இதையெல்லாம் சரி செய்யப்பட வேண்டும். இந்த ஒரு இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் புரட்சிகர சோசியல் கட்சி இப்படின்னா என்னன்னு யாருக்குமே தெரியாது. இந்த மதுரை மண்ணில் கிட்டத்தட்ட எண்பத்தைந்து ஆண்டு கால வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இயக்கம். இங்கே இந்த கட்சிக்கு யார் என்னடா இருக்கிறான்னு கேட்டால் எம்பி இருக்காங்களா? எம்பி இருக்கிறாங்க. கொல்லம் கேரளா மாநிலத்தில் இருக்கக்கூடிய கொல்லம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பிரேமச்சந்திரன் எங்கக்கூடிய எங்களுடைய எம்பி, இந்த கட்சியினுடைய எம்பி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் இண்டியா பார்ட்டி. நிறைய பேருக்கு தெரியாது. இடதுசாரினா கம்யூனிஸ்ட் கட்சினா சிபிஐ சிபிஎம் தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிபிஎம்முக்கு முன்பு தோண்டப்பட்டது தான் புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சி. ஏதோ தமிழகம் முழுவதும் பரவல பரவாயில்ல. இதனுடைய நீட்சி தான் இந்த மதுரை மண்ணிலே இன்றைக்கு இந்த பொதுக்கூட்ட வாயிலாக சொல்ல.